வணக்கம், என் பேர் அரவிந்த். கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். Twenty twenty three S I exam pass பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இது வந்து எனக்கு யூனிஃபார்ம் TNUSRB எக்ஸாமில் வந்து இது மூணாவது exam. First police two thousand டுவெண்ட்டியில் எழுதினேன், கிளியர் பண்ணேன். ஆனால் வந்து ஃபிசிக்கல் வந்து அட்டன் பண்ண முடியல ஒரு சில சுச்சுவேஷனால். Twenty twenty two S I pass பண்ணேன். ஆனால் வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் ஒரு ப்ராப்பர் கோச் கைடன்ஸ் எதுவும் இல்லாததுனால என்னால் ரோப்பில் எலிமினேஷன் மெத்தட் இருந்ததால் ரோப்பில் போயிருச்சு. நாலு மீட்டர் தான் ஏற முடிஞ்சது. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வந்து இப்போ எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கேன். எஸ்ஐ எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு த்ரீ டயர் எக்ஸாமு. ஃபஸ்ட்டு வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து ஒன் ஃபார்ட்டி கொஷின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். செகண்ட் வந்து ஃபிசிக்கல் ஃபிசிக்கல் வந்து பதினஞ்சு மார்க்கு. அடுத்து இன்டர்வியூ வந்து பத்து மார்க்கு. நீங்கள் அந்த எழுபது மார்க்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் point five point five marks. இப்போ ஒரு பர் கொஷினுக்கு வந்து பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸு. அதில் வந்து செவன்ட்டி கொஷின் வந்து நீங்கள் ஜிஎஸ்லேருந்து கேட்பாங்க.